ஒவ்வொரு கீரைக்கும் ஒரு தனித்த பண்பு இருக்குங்க. என்னென்ன விதத்தில் சமைத்தால் அது என்னென்ன நோய்களை போக்குகிறது. கீரை மருத்துவம் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கீரையை விரும்பினேன், பருப்போடு கலந்த கீரையை விரும்பினேன். பாருங்க, அருட்பிரகாச வள்ளல் பெருமானருடைய வாக்கு. கீரைகளுடைய முக்கியத்துவத்தை ஒரு மகானை குறிப்பிட்டிருக்கார். பாருங்க, கீரைகள் சாதாரணமானது இல்லைங்க, பல பல நோய்களையும் செலவில்லாமல் குணமாக்கக்கூடியது. பாருங்க, இன்றைக்கி வாத நோய்கள் அப்படின்னு எடுத்துட்டா எக்கச்சக்கமான வாத நோய்கள் இருக்குது இல்லைங்களா? முடக்குவாதம், மூட்டுவாதம், சந்துவாதம், நெறித்தலைவாதம், பக்கவாதம், இது மாதிரி எக்கச்சக்கமான வாத நோயால் கஷ்டப்படுறவங்கள நம்ம இன்றைக்கும் பார்க்குறோம் இல்லையா? நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வாத நோய்களிலிருந்து விடுபடுவதற்காக பல்வேறு மருத்துவ முறைகளுக்கும் போயிட்டுருக்காங்க. பாருங்கள், இந்த செலவில்லாத இந்த கீரை வகைகளை நம்ம மருந்தாக பயன்படுத்தி கொள்ளும்போது பார்த்திங்கன்னா எல்லா நோய்களையும் நீக்க முடியுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வாத நோயை கீரைகளை வைத்தே குணப்படுத்திடலாம்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆமாங்க, பாருங்கள், முடக்கு அறுத்தான் அப்படின்னு ஒரு கீரைங்க. பேர்லேயே பாருங்கள், முடக்கு அறுத்தான். இந்த கை காலெல்லாம் முடங்கி போச்சு அப்படின்னா அதை நீக்குவதற்கு அப்படிங்கிறதக்கான ஒரு கீரை இருக்கும் இல்லையா? பேர்லேயே அந்த கீரைக்கான பேர்லேயே மருந்தை சொல்லி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். முடக்கை அறுக்கக்கூடிய கீரை முடக்கறுத்தான் கீரை. இந்த முடக்கறுத்தான் கீரையை முறையாக பயன்படுத்தினா எல்லா வித வாத நோய்களையும் நாம் அடித்து விரட்டி விட முடியும். வாத நோயிலிருந்து விடுபட்டு வெளியில் வந்துடலாம். எப்படிங்க செய்யலாம், இதைய எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, முடக்கற்றான் கீரையை பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், அதோடைய இலை இதெல்லாம் தண்டு இதெல்லாம் ஆய்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு அரை லிட்டர் தண்ணீர், 500 மில்லி தண்ணீரில் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் இந்த முடக்கற்றான் இலையை பறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா 500 ml தண்ணியில் போட்டுருங்க. சரிங்களா? போட்டு நல்லா இளம் தீயாக விட்டு எரிய விட்டணும். அது எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு அளவான பதம், ஒரு பாதி சூடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு 30-40 டிகிரி அப்படி அளவுக்கு ஒரு கொதிநிலை வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், சுக்கு, மிளகு, மஞ்சள் தலா 5 கிராம் இதையெல்லாம் பொடியாக வைத்திருக்கணும் நீங்கள். சரிங்களா? இந்த பொடிகளையும் சுக்கு, மிளகு, மஞ்சள் இந்த பொடிகளை நீங்கள் அந்த கொதித்துட்ருக்கக்கூடிய அந்த இதுலேயே கஷாயத்துக்குள்ளே நீங்கள் இதை போட்டுடணுங்க. இந்த 500 ml இருக்குது இல்லையா, இந்த 500 ml பார்த்திங்கன்னா 4ல் 1 பங்காக சுண்ட வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 100 ml 125 ml அப்படிங்கிற மாதிரி வரும் இல்லையா? அந்த பதம் வரைக்கும் ஒரு இளம் தீயில எரிந்து கொண்டே இருக்கணுங்க.
எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இறுதி நிலை வரும்போது நீங்கள் இறக்கி வடிகட்டி வைத்துக்கொண்டு ஒரு நாளொன்றுக்கு 2 வேளை நீங்கள் இந்த கஷாயத்தை சாப்பிட வேண்டும். அப்போ ஒரு 125 கிராம் அப்படி 25 மில்லி அளவுக்கு ஆயிருக்கும் இல்லையா? இதை சரிபகுதியாக பிரிச்சிங்கன்னா ஒரு 60 ml அப்படின்னு வருங்க. பாருங்கள், காலையில் ஒரு வேளை, அதுவும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் மிக மிக சிறப்பு. நரம்புகளை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நன்கு துரிதமாக வேலை செய்ய வைக்கும். அதே போல் இரவும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவு தாமதமாக உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோங்க. இரவு உணவை 6-7 மணிக்குள்ளாக முடித்து வச்சுருக்கணும் அவங்க. அப்படின்னா இரவு வந்து ஒரு 8:30 9 இல்லை 9:30க்கு மேலே இன்றைக்கி, அதுக்கு முன்னாடி தூங்க போகிறது கம்மி. நான் சொல்ல வர்றது 9 மணி போல் தூங்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு முறை இந்த இதை வந்து குடிக்கணுங்க, இந்த கஷாயத்தை. இது போல் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் முடக்கம் இருக்கு இல்லைங்களா, கை கால் முடக்கம், நரம்புகளுடைய வந்து ஒரு தளர்வு நிலையில் இருக்கும் இல்லையா, இதையெல்லாம் நீக்குவதற்கு மிக சிறப்பாக இந்த கஷாயம் பயன்படும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு முறை தயாரிச்சிங்கன்னா அது அன்னைக்கு மட்டும்தான். இதை 2 வேளை பயன்படுத்தியாச்சுன்னா அடுத்த நாள் மீண்டும் புதிதாக தான் தயாரிக்கணும். இல்லை ஒருக்கா தயாரித்து வச்சுட்டு இதையோ தினசரி பயன்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாம் இருக்காதிங்க. அது அப்படி வேலை செய்யாது. சரிங்களா? தினமும் தயாரித்து பயன்படுத்தி வாருங்கள். கை கால் முடக்கமாக இருக்கக்கூடிய வாத நோய்கள் அனைத்திலிருந்தும் விரைவாக விடுபட்டு வெளியே வந்து விடலாங்க. சரிங்களா? பாருங்கள், முடக்கற்றான் கீரையில் இன்னும் எக்கச்சக்கமான நோய்கள் இருக்குது. நோய்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய மருந்தாக அது இருக்குங்க. முடக்கத்தான் கீரைன்னு இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான கீரை இருக்குது. நம்ம அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா கீரைகளை வந்து சமையலுக்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தினசரி ஒரு கீரை பயன்படுத்தி கொண்டால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் நம்ம அப்படி பயன்படுத்துகிறோமான்னு கேட்டிங்கன்னா அது என்னைக்கு கிடைக்குதோ, இல்லை நமக்கு என்றைக்கு தோணுதோ, இல்லை நமக்கு என்றைக்கு கீரையை அந்த பக்கம் விற்றுட்டு வந்தாங்கன்னா வாங்கி தானே பயன்படுத்தணும். அப்படியெல்லாம் இல்லாமல் கீரைகளை வந்து முறையாக எப்படி பயன்படுத்தலாம் என்று தெரிந்து கொண்டு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா தினமும் பாருங்கள், ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு வகையான கீரை நமக்கு மருந்தாக பயன்படுதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, கீரை மருந்தாக பயன்படுதா? ஆமாங்க, நோயை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் கீரை வேலை செய்கிறது. என்னென்ன நோய்க்கு என்னென்ன கீரை பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியும். பொதுவாக இந்த வாத நோய்க்குன்னு சில கீரைகள் பயன்படுங்க, பித்த நோயை தீர்ப்பதற்குன்னு சில கீரைகள், கப நோய்க்கு பாருங்கள். அதே போல் சில குறிப்பிட்ட நோய்க்கு குறிப்பிட்ட வகை கீரைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து சிறப்பாக வேலை செய்யும். எல்லா கீரையிலும் மருத்துவ குணம் இருக்கும், இருந்தாலும் இதுக்கு இந்த விதமான கீரை நல்லா வேலை செய்யணும்னு இருக்கும் இல்லையா? அது அதே போல் எந்த கீரை எந்த முறையில் நாம் சமைத்து பயன்படுத்தினால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதுபோக இந்த கீரைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 24 கீரைங்க. ஒவ்வொரு கீரையை பற்றின மருத்துவ பலன்கள், இது எப்படி சமைக்கலாம், எந்தெந்த மாதிரி விதத்துக்கெல்லாம் இதை பயன்படுது, என்னென்ன நோய்கள்லாம் தீர்க்குது, எத்தனை விஷயங்களும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் நம்ம கற்றுக் கொடுக்க இருக்கிறோங்க. இந்த பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11/2/2024 காலை 10 மணியிலிருந்து மாலை 4:30 வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நடக்க இருக்குங்க. இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருகென வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.